Hi, hello, வணக்கம். நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு நீங்க எல்லோரும் கண்டினியூஸா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஹேர் லாஸுக்கான டிப்ஸ் சொல்லுங்க, ஹேர் கேருக்கான டிப்ஸ் சொல்லுங்க. நிறைய ஹேருக்கான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் நல்லா நிறைய பேர் பார்த்து சூப்பரான ரெஸ்பான்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கிறீங்க. நான் என்னோட ஹேர் கேர்ல நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத ரெகுலராக நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நெத்தியில ரொம்ப ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். உச்சந்தலையில இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்ஸ்ல இந்த மேலே இந்த ஃபோர் ஹெட்டுக்கு மேலே நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. ஸோ இப்போ வந்து அதை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி நான் இதை கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக நான் வந்து சிங்கிள் பைசா வெளியில கொடுத்து எதுவும் ப்ராடக்டா வாங்காம வீட்லயே நான் வந்து ஒரு ஹோம் ஒரு சில ஹோம் ரெமடிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக நான் வந்து தலையில எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறேன். அது என்ன எண்ணெய் என்னோட தலைக்கு நான் வந்து ஹேர் க்ரோத்துக்காக, ஹேர் ஷைனிங்காக இருக்கிறதுக்காக, லெங்க்தியாக வளர்றதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே வந்து என்னோட சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்மளுடைய ஃபோர்ஹெட்ல, உச்சந்தலையில, சைட்ஸ்லலாம் ஹேர் கொட்டுறதுக்காக நம்ம வந்து ஒரு பேக், நான் வந்து எந்த மாதிரி பேக் ஒன்று ப என்னோட தலையில அப்ளை பண்ணுவேன் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. நம்மளுடைய ஹேர் வந்து கேர் பண்ணும்போது ஹேர் லூஸ் ஆகிறது, வெளியில நிறைய இந்த மாதிரி ஹேர் கொட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வெளியில நம்ம வந்து நிறைய கேர் பண்ணிக்கிறோம், ஆயில் அப்ளை பண்றோம், நிறைய விதவிதமா வந்து ஹேர் க்ரோத்துக்காக வெந்தயம் போட்டு, சின்ன வெங்காயம் ரெகுலரா இது எல்லாத்தையுமே கருவேப்பிலை வந்து போட்டு எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறோம், வேப்பிலை போட்டு எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறோம், இது எல்லாத்தையுமே நம்ம பண்றோம். இருந்தாலும் முடி கொட்டிட்டே தான் இருக்கு, எனக்கு எந்த விதமான சேஞ்சஸும் தெரியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வெளியில நல்லா கேர் பண்ணிக்கிறீங்க, நல்லா மாய்ஸ்சர் பண்றீங்க, அலோவேரா தேய்க்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. இப்ப உள்ள உங்களுக்கு வந்து சரியா நீங்க வந்து அந்த போஷாக்குகளை கொண்டு உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு தேவையான, ஹேர் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கல அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட உணவுல நீங்க வந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரணும். இதுக்காக இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஹேர் டோனிக், ஹேருக்கான ட்ரிங்கு, அதை எப்படி பண்றது, இது எல்லாத்தையுமே நம்ம சேனல்ல அப்ளை பண்ணியிருக்கிறோம். ரெகுலரா நீங்க வந்து புரோட்டீன் எடுத்துக்கும் போது, நிறைய அயன் கண்டென்ட்ல இருக்கக்கூடிய ஸ்பினாச் கீரை வகைகள் எல்லாம் எடுத்துக்கும் போது, நட்ஸு, நிறைய சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து பம்கின் சீட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கும் போது அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேருக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளோட உணவுல வந்து நம்ம மேக்சிமம் நம்மளோட ஆரோக்கியகரமான ஒரு உணவு ரீதியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர்ல இருக்கக்கூடிய மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் நம்மளால அவாய்ட் பண்ண முடியும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேரை வந்து நம்ம எப்படி ஹைஜீனா வச்சுக்கிறது, எவ்வளோ எப்படி வந்து நம்ம க்ளீனா வச்சுக்கிறது, நம்மளோட பாடி ஹீட் ஆ ஸ்வெட் ஆகிறத பொறுத்து நம்ம பாடி எவ்வளோ ஹீட் ஆகுறது அதை பொறுத்து, நம்மளோட தூக்கத்தோட அது எப்படி நம்ம எவ்வளோ நேரம் தூங்குறோம், நம்ம தூக்கத்தை மிஸ் பண்றோமா, லேட் நைட் தூங்குறோமா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பாடி ஹீட் மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாரத்துல ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நம்ம ஆயில் அப்ளை பண்ணி நம்ம வந்து அதுக்கு பிறகு நம்ம தலையை வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிறத பொறுத்து. இப்போ ஆயில் அப்ளை பண்ணா பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான ஆயில் இல்லாம நம்மளுடைய தலைமுடியை வளர்க்கறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, ஷைனிங்கா இருக்கிறதுக்கு, தலையில இருக்கக்கூடிய ஹீட் குறைக்கிறதுக்கான ஒரு ரெமடி எல்லாம் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்க அதை கண்டிப்பா பாருங்க, ஆயில் பிடிக்காதவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஹேரோட ஆரோக்கியத்துக்கு தண்ணி, நம்ம வந்து குடிக்கக்கூடிய, நம்ம எடுத்துக்கக்கூடிய தண்ணீரோட முக்கியத்துவம், அதை பத்தியும் நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கிறோம். ஸ்லீப்பிங் பேசி, தூக்கம் பேசி, தூக்கத்தை பத்தி பேசியிருக்கோம். ஹேர் க்ரோத்துக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். ஹேர் கொட்டாம இருக்கிறதுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். போஷாக்குகளை கொண்ட உணவு வகைகள், போ புரோட்டீன் அண்ட் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுன்றது நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல் ஒர்க் அவுட், நம்ம பாடியில் இருக்கக்கூடிய போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி அந்த ஸ்வெட் அவுட் ஆனால் தான் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளியேறி இந்த ஃபாலிக்கிள்ஸ் எல்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் பற்றி பேசியிருக்கோம். ஸோ இன்னைக்கு சூப்பராக வந்து நம்மளுடைய ஹேருக்காக, நம்மளோட ஹேர் கொட்டுறதை தவிர்க்கிறதுக்காக ஏன்னா எந்த மாதிரி ஒரு பேக் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி உங்களுக்காக நான் பேச வந்திருக்கேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா? கருஞ்சீரகம் வந்து ரொம்ப நல்லது. நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஹேருக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் கருஞ்சீரகம். நம்மளுடைய ஹேர்ல நம்ம வந்து தலையில அப்ளை பண்றதுனால நம்மளோட தலைமுடிக்கு தேவையான நிறைய போஷாக்குகள் இருக்கு. ஸோ இந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணி ஒரு சைடில் வச்சிருங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கருஞ்சீரகத்தோட சேர்த்து வெந்தயம், வெந்தயத்தை பத்தி நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. ஆஹ் நம்ம வெந்தயம் உள்ள வயிற்றுக்குள்ள எடுத்துக்கிட்டாலே நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் சரி செய்யறதுக்கு வெந்தயம் ரொம்ப நல்லது. ஸோ அந்த சேம் டைம் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது தலையில நல்ல குளிர்ச்சி, தலையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் கிளியர் பண்றதுக்கு உதவும். அது போல முடி வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். நம்மளோட ஃபாலிக்கிள்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக்கும். ஸோ வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா தண்ணியில ஊற போட்டுருங்க. வெந்தயம் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம், மூணு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து தண்ணியில நல்லா ஊறட்டும். நீங்க நைட்டு வெந்தயம் ஊற வச்சு காலையில கூட எடுத்து இதுல பயன்படுத்திக்கலாம். ஸோ இது தனியா வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஃப்ரை பண்ணி வச்சிருக்கக்கூடிய கருஞ்சீரகமும் இந்த மூணு மணி நேரத்துக்கு மேல நீங்க ஊற வச்சிருக்கக்கூடிய இந்த வெந்தயமும் சேர்த்து நிறைய தண்ணி ஊற்றி ஊற வச்சிடாதீங்க. கம்மியான தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைக்கும் போது இதுல என்ன சேர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய், தயிர், அப்புறம் அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. அலோவேரா ஜெல் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு அது கூட ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ட்ரை ஆகாம இருக்கக்கூடிய கறிவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது அதையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அந்த பேக்கு வந்து நல்லா மிக்சியில் அரைச்ச பிறகு உடனே தலையில் அப்ளை பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற வச்சிருங்க. ஏன்னா மிக்சியில நம்ம அரைக்கும் போது அந்த பேக் வந்து சூடா இருக்கும். அது அப்படியே எடுத்து நம்ம தலையில வைக்கக்கூடாது. அது வந்து அதுல ஆல்ரெடி சூடா இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுடைய ஹேரோட ஃபாலிகிள்ஸ் வந்து அது வந்து அந்த சூடு வந்து நல்லதில்லை ஹேருக்கு. இந்த பேக்கை ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரெகுலரா தலைக்கு ஒரு ஆயில் யூஸ் பண்ணுவீங்கல்ல மசாஜ் பண்றதுக்கு, அந்த ஆயில் எடுத்துட்டு நல்லா, அதாவது எப்பவுமே நீங்க ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணுவீங்க. இன்னைக்கு நீங்க இதை பேக் போடுறதுனால நீங்க ஹாஃப் எப்பவுமே அந்த நிறைய ஃபுல்லா வந்து சோக் பண்ணி எண்ணெய் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி ஃபுல்லா வைக்க வேண்டாம். லைட்டா வந்து ஸ்கால்ப்ல வந்து நல்லா வந்து ஒரு ஹாஃப் அந்த ஒரு மாய்ஸ்சர் அந்த நீங்க வச்சிருக்கக்கூடிய நீங்க அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஆயிலை வச்சு லைட்டா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேல ஒரு டூ மினிட்ஸ் விட்டு two minutes to five minutes விட்டுட்டு இந்த பேக் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது அது மேலே அப்ளை பண்ணிடுங்க. அது மேலே அப்ளை பண்ணிட்டு ஒரு thirty minutes twenty to thirty minutes நீங்க அப்படியே விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்க வாஷ் பண்ணி விட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா தண்ணியில நல்லா வாஷ் பண்ணி விட்டுடுங்க. வாஷ் பண்ணி விட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுடைய ஹேர் அவ்வளோ ஹெல்த்தியா இருக்கும். நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் கருவேப்பிலை ஹேருக்கு அவ்வளோ நல்லது. விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப நிறைய ஹேர் வளர்றதுக்கு நம்ம ஐப்ரோஸ்ல ஐலாஷஸ்ல எல்லாம் வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்ல ஒரு விஷயம் விளக்கெண்ணெய். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தயிர் யூஸ் பண்றோம். தயிர் ரொம்ப நல்லது, நிறைய நல்லா மாய்ஸ்சர் பண்ணும். அலோவேரா பத்தி சொல்லவே வேண்டாம். அலோவேரா வந்து ஹேருக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கருஞ்சீரகம் அண்ட் வெந்தயம் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நம்மளோட ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஒரு ஃபுல்லா ஒரு ஹைட்ரேட்டிங், ஒரு மாய்ஸ்சரைசிங், ஒரு ஹேர் க்ரோத்துக்கு, நம்ம ஃபாலிகிள்ஸ் ஹெல்த்தியா வைக்கிறதுக்கு, புது புது ஃபாலிகிள்ஸ் நம்மளோட தலையில வர்றதுக்கு, இதெல்லாமே உருவாகிறதுக்கு, இதெல்லாமே இது இந்த ஒரு பேக்னால நமக்கு உதவும். இதுல வந்து நீங்க பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு நாள் நம்ம இது போட்டாச்சு, திருப்பி எனக்கு வந்து வரல, எனக்கு முடி வளரல, இல்ல எனக்கு முடி கொட்டுறதை நிக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. நீங்க வந்து கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு நம்ம எப்படி சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம், அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேர் கேர்ன்றது. ஒரு நாள் பண்ணிட்டு மறுநாள் பண்ணாம, இல்ல இந்த வாரம் நம்ம ரெண்டு வாட்டி இந்த பேக் போட்டுட்டோம், அடுத்த வாரம் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் அதனால ஹேர், அப்படி இல்லை. நம்ம எவ்ரி வீக் ஒரு நாள் நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேருக்காக நம்ம வந்து கண்டிப்பா வச்சுக்கணும். அந்த நாள்ல அது ஆஃபீஸ்ல லீவ் இருக்கிற நாள், இல்லைன்னா நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு வர்ற நாள், அந்த மாதிரி ஒரு வீக்லி ட்வைஸ் எல்லாம் இந்த மாதிரி நீங்க வந்து ஹேர் கேர் பண்ணும்போது நல்லா ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி பேக் போட்டு நம்மளுடைய சேனல்ல இருக்கக்கூடிய ஹேர் சீரம், ஹேர் டானிக் நேச்சுரலா அஞ்சு பைசா வந்து செலவில்லாம சிங்கிள் ருப்பி நம்ம கடையில கொடுத்து நம்ம மார்க்கெட்ல கொடுத்து ஒரு ப்ராடக்ட் வாங்காம ஹோம் ரெமடிஸை வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகா நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கான ஹேர் டிப்ஸை நம்ம இந்த சேனல் வழியா நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு பேக் போட்டு நீங்க வந்து உங்களுடைய ஹேர் அதிகமா கொட்டுறதை தவிர்க்கிறதுக்கு உதவும். கண்டிப்பா சகோதரிகள் கேட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் உங்களுக்காக, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். மேலும் இதே மாதிரி ஒரு பயனுள்ள என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நல்லா ஹேர் வந்து ஹெல்த்தியா வளர்றதுக்கு, நல்லா ஷைனிங்கா, நல்ல புது புது ஃபோலிக்ஸ் ஃபோலிக்கிள்ஸ் உருவாகி நல்ல லெங்க்தியா நல்ல ஹேர் வளர்றதுக்கான டிப்ஸோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். உங்கள் ஜெயலட்சுமி.